அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு என் நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது. இயேசுவே என் தேவனே, நீரே என் வாழ்வின் ஜீவனே, நான் பாடுவேன் புது வசந்தமே, என்றும் தேடுவேன் உம் சொந்தமே. இயேசுவே என் தேவனே, நீரே என் வாழ்வின் ஜீவனே. ஆறாத்துயரில் நான் தவித்த போது ஆறுதலாய் நீ வந்தாய். கள்ளும் முள்ளும் கடந்து வந்தேன், கண்மணி போல் என்னை காத்தாய். என் இயேசுவே, என் தெய்வமே, என் வாழ்விலே என்றும் இன்பமே, உந்தன் நிழலாய் நான் வாழுவேன், உன்னருள் மொழியாய் நானாகுவேன். இயேசுவே என் தேவனே, நீரே என் வாழ்வின் ஜீவனே. துன்பங்கள் என்னை விழத்தாட்டும் போது சிறகினில் என்னை தாங்கிக் கொண்டாய். சொந்தம் பந்தம் பிரிந்த போது அன்போடு என்னை அணைத்தாய். இயேசுவே என் தேவனே, நீரே என் வாழ்வின் ஜீவனே, நான் பாடுவேன் புது வசந்தமே, என்றும் தேடுவேன் உம் சொந்தமே. இயேசுவே என் தேவனே, நீரே என் வாழ்வின் ஜீவனே.
தந்தை, மகன், தூயாவின் பேராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. கிறிஸ்துவுக்கு பின் 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். சென்ட் Thomas தி அப்பாசல் நினைவு கூறப்படுகின்றார். இன்றைய theme My Lord and my God. திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புக்கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம்.
இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். நற்செய்தியை அறிவிக்கவும், நல்வாழ்வை பலப்படுத்தவும், நலம் தரும் செய்தியை உரைக்கவும், விடுதலையை பறைசாற்றவும், சீயோனை நோக்கி உன் கடவுள் அரசாள்கின்றார் என்று கூறவும் வருவோனின் பாதங்கள் மலைகள் மேல் எத்துணை அழகாய் இருக்கின்றன. ஆண்டவர் சீயோனுக்கு திரும்பி வருவதை அவர்கள் தம் கண்களாலேயே காண்பர். ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆறுதல் அளித்துள்ளார். எருசலேமுக்கு மீட்பு வழங்கியுள்ளார். பிற இனத்தார் அனைவரின் கண்களும் காண ஆண்டவர் தம் தூய புயத்தினை திறந்து காட்டியுள்ளார். மண்ணுலகின் எல்லைகள் யாவும் நம் கடவுள் அளிக்கும் மீட்பை காணும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
உலகெங்கும் சென்று படைப்புக்கெல்லாம் நற்செய்தியினையே முழங்குங்கள்.
பிற இனத்தாரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். மக்கள் இனத்தாரே, நீங்கள் அனைவரும் அவரை புகழுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நமக்கு காட்டும் மாறா அன்பு மிக பெரியது. அவரது உண்மை என்றென்றும் நிலைத்துள்ளது.
உலகெங்கும் சென்று படைப்புக்கெல்லாம் நற்செய்தியினையே முழங்குங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நீ என்னை கண்டதால் நம்பினாய்.
காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். இயல் 20, 24 முதல் 29 இறை வாக்கியங்கள். பன்னிருவருள் ஒருவரான திதிம் என்னும் தோமா இயேசு வந்தபோது அவர்களோடு இல்லை. மற்ற சீடர்கள் அவரிடம், ஆண்டவரை கண்டோம் என்றார்கள். தோமா அவர்களிடம், அவருடைய கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து அதில் என் விரலை விட்டு அவர் விலாவில் என் கையை இட்டாலன்றி நான் நம்ப மாட்டேன் என்றார். 8 நாட்களுக்கு பின் அவருடைய சீடர்கள் மீண்டும் உள்ளே கூடியிருந்தார்கள். அன்று தோமாவும் அவர்களோடு இருந்தார். கதவுகள் பூட்டியிருந்தும் இயேசு உள்ளே வந்து அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். பின்னர் அவர் தோமாவிடம், இதோ என் கைகள், இங்கே உன் விரலை இடு, உன் கையை நீட்டி என் விலாவில் இடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்றார். தோமா அவரை பார்த்து, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்றார். இயேசு அவரிடம், நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். My Lord and my God. யோவான் 20:28. நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள். இயேசு அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, இன்று நாம் தேசத்து பாதுகாவலர் அப்போஸ்தலர் தோமாவின் திருவிழாவை கொண்டாடுகிறோம். 12 அப்போஸ்தலர்களில் ஒருவராக நம் இந்திய தேசத்துக்கு வந்து இயேசுவினுடைய நற்செய்தியை, இயேசுவை நமக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய அப்போஸ்தலர். ஒரு பழம்பெரும் பாடல், யானே பொய், என் நெஞ்சும் பொய், என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. நம்முடைய வாழ்க்கையில் பல சமயங்களில் நாம் காண்பது, கேட்பது இவைகளெல்லாம் உண்மைக்கு எதிராக இருக்கும் பொழுது குழம்பி போய்விடுகிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே பிலாத்தின் முன் நிறுத்தப்பட்ட பொழுது அந்த உண்மை சர்ச்சைக்குள்ளானது, உண்மை நீதி தீர்ப்புக்கு உள்ளானது. உண்மை என்றால் என்னவென்று தெரியாதவன் நீதி தீர்ப்பை வழங்குகின்ற சூழ்நிலையிலே நானே அந்த உண்மை என்று சொல்லுகின்றார். அந்த உண்மையான ஆண்டவர் இந்த 12 அப்போஸ்தலர்களையும் தேர்ந்தெடுத்து தமக்குரியவர்களை தேர்ந்தெடுத்தார், அழைத்தார், அழைப்பில் பங்கு பெற வைத்தார், தன் மகிமையில் பங்கு பெறச் செய்தார். இப்படியாக தமக்குரியவர்களை தேர்ந்தெடுத்து 3 வருடம் அவர்களை இந்த விசுவாச வாழ்வில் உருவாக்கிய பிறகும் அவர்களிடையே குறைபாடுகள் இருந்தன. விசுவாச குறைபாடு, விசுவாச தளர்ச்சி, விசுவாச சிதறல். விசுவாச குறைபாடு, அவ்வப்பொழுது குறைபாடு உள்ள விசுவாசம் உள்ள மக்களாக நடந்து கொண்டதை இயேசுவே அவ்வப்பொழுது அவர்களை மனஸ்தாபத்துடன் கண்டித்ததை பார்க்கின்றோம். குறைவான விசுவாசம் உள்ளவர்களே, இன்னுமா உங்களுக்கு புரியவில்லை என்று பல வார்த்தைகளை நற்செய்தியில் பார்க்கலாம். விசுவாச சிதறல் இயேசுவுக்கு இப்படி ஏற்பட்ட பிறகு எல்லோரும் ஓடிவிட்டனர். வாருங்கள் அவரோடு சென்று மடியலாம் என்று சொன்ன தோமையாரும் சரி, ஆண்டவரே வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன என்று சொன்ன ராயப்பரும் சரி, எல்லா ஆண்கள் சீடர்கள் ஓடிப்போக பெண்கள் மட்டும் அருகில் நின்றதுதான் இன்னொரு நகைமுரண். வீராவேசத்தோடு பேசியவர்கள் ஆண்கள், ஆனால் இயேசுவினுடைய இன்னல் இக்கட்டுகளிலே அருகில் நின்றார்களா என்றால் இல்லை. மாறாக பெண்கள் பலம் குறைந்தவர்கள், அச்சப்படக்கூடியவர்கள், ஆனால் அவர்கள் கல்வாரி மலை அருகிலே அவருக்கு அருகில் நின்றதை நாம் அறிவோம். இப்படியாக உண்மை ஒரு பக்கம், பொய் ஒரு பக்கம். நம்முடைய நெஞ்சமும் பொய்யினால் அலைகழிக்கப்படுகிறது. நம்முடைய அன்பும் அதற்குரிய செயல்பாடுகள் வெளிப்பாடுகளும் பொய்யினால் விளைந்தவைகளாக இருக்கின்றன. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இறை அருளை பெற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டுமாம்? வினையேன் அழுதால் உன்னை பெறலாம். பல வகையான வினைகள் நான் செய்தவைகள், இவைகளினுடைய பிராயச்சித்தமாக அழுதால் உன்னை பெறலாம்.
இந்த தோமையாருடைய அழுகையின் பிராயச்சித்தம் எது? என் ஆண்டவரே, என் தேவனே என்ற வார்த்தைகள். ராயப்பர் இயேசுவை மறுதளித்ததற்காக வாழ்வின் கடைசி வரைக்கும் அழுது அழுது அவருடைய இரண்டு கன்னங்களிலும் கோடு விழுந்தது என்று பாரம்பரியம் சொல்கிறது. இவைகளெல்லாம் அவர்கள் செய்த பிராயச்சித்தங்கள். If you want to strengthen your faith, do not augment your arguments, but weed out your passion. வாதங்களை அதிகரிக்காதே, உன் விசுவாசத்தை உறுதிப்படுத்த கட்டுக்கடங்கா உணர்வுகளை களைந்திடு. நம்மை தாக்கி நிற்கக்கூடிய, அழுத்தி இருக்கக்கூடிய கட்டுக்கள் எவை? அந்த கட்டுக்களை உடைத்தெறிந்து வெளியே வர வேண்டும். இந்த அப்போஸ்தலர்களை கட்டி போட்டிருந்தது எது? பயம். எதற்கான பயம்? உயிர் பயம். எங்கே தாங்களும் தங்கள் தலைவரை போல சிலுவை தண்டனையோ கொலை தண்டனையோ பெற்றுவிடுவோம் என்ற அச்சத்தினால் பதுங்கிக் கொண்டிருந்தார்கள். எப்பொழுது இந்த அச்சம் களையப்பட்டதோ அதை உதறிவிட்டு அவர்கள் இயேசுவுக்காக சான்று பெற வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பை போல உலகின் பல திசைகளுக்கும் சென்று தாங்கள் கண்டது, கேட்டது, உணர்ந்தது இவைகளை அறிவிக்கின்றார்கள். அதுதான் நற்செய்தியின் தூதுரை பணி. ஆக இப்படி நம்முடைய வாழ்வையும் கட்டி போட்டிருப்பது எவைகள்? இந்த தலைகளை கட்டுகளை அவிழ்த்து விடக்கூடியவர் ஆண்டவர் இயேசு. கட்டவிழ்த்து போகவிடும் இயேசுவே, பாவ கட்டுகளை அவிழ்த்து விடும் இயேசுவே என்று செபிக்கும் பொழுது, பாடும் பொழுது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இந்த கட்டுக்கள் உடைத்தெறியப்பட வேண்டும். நம்முடைய பலத்தினால் அல்ல, மாறாக ஆண்டவர் இயேசு இவைகளை உடைத்தெறிய வேண்டும். அவருடைய இந்த நற்கருணை சாபகத்திலிருந்து, நற்கருணையிலிருந்து பெறப்படுகின்ற கதிர்வீச்சானது இவைகளை சுட்டெரித்து விடும். இந்த கதிர்வீச்சுக்கள் எல்லாம் கேன்சர் என்ற புற்றை அழித்து விடுகிறது, எரித்து விடுகிறது. அதனால் தலையில் இருக்க முடியெல்லாம் கொட்டிவிடும். இந்த மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த கதிர்வீச்சுக்கே இவ்வளவு சக்தி என்றால், ஆண்டவருடைய வல்லமையான கதிர்வீச்சு நமக்கு குணம் தரும், நலம் தரும், கட்டுகளை உடைக்கும் என்ற விசுவாச உணர்வுகளை வளர்த்திடுவோம். A strong faith sees the invisible, A strong faith believes the incredible. A strong faith receives the impossible. உலகத்திலே அவனுடைய அனுபவத்திலே இதை பார்க்க முடியாது, இதை நம்ப முடியாது, இது நடக்காது என்று சொல்பவைகள் எல்லாம் நடக்கும், நடைபெறும், பார்க்க முடியும். உறுதியான விசுவாசம் மறைந்துள்ளவற்றை காணும், நம்புதற்கரியவற்றை நம்பும், முடியாதவற்றை பெறும். விசுவாசத்தின் கண்கள் காணாததை காணும், நடக்காததை நடக்க நம்பும், முடியாததை பெறும் என்பது உண்மை. ஆழ்ந்த சிந்தனை வழிபாடு ஆவதில்லை, மாறாக ஆழ்ந்த அன்புதான் வழிபாடு. ஆழ்ந்த சிந்தனை, பெரிய பெரிய ஆசிரியர்கள், ஆன்மீக அறிஞர்கள் இவைகளை நாம் கேட்கும் பொழுது, சிந்திக்கும் பொழுது நம்முடைய சிந்தனைக்கு ஒரு விருந்தாக அமையக்கூடும். ஆனால் அதையும் தாண்டி அடுத்த நிலைக்கு செல்வதுதான் உண்மையான வழிபாடு. இதனால் என்னுடைய விசுவாசம் உறுதி பெற்று ஆண்டவரை அன்பு செய்யக்கூடிய வகையில என்னுடைய செயல்பாடுகள் அமைய வேண்டும். Thomas made the greatest confession, My Lord and my God. The proselyte is dearer to God than all the Israelites who stood by the Mount Sinai. என் ஆண்டவரே, என் தேவனே என்ற தோமையாரின் உன்னத அறிக்கை இன்னும் யாரெல்லாம் இந்த அறிக்கையை வெளியிடுகிறார்களோ அவர்கள் எல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம், அரச குருத்துவ திருக்குல கூட்டம் என்று சொல்லப்படுகின்ற இஸ்ராயல் மக்களை விட பெருமை வாய்ந்தவர்கள் என்பதாம். அந்த நடுப்பூசையில அப்பத்தை எடுத்து உயர்த்தி காட்டுவார். இது என் உடல் என்று சொன்ன பிறகு மக்கள் அதை பார்த்து வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான் உயர்த்தி காட்டுவார். அதே போன்று ரசக்கிண்ணத்தை பார்ப்பார்கள். அப்படி பார்க்கும் பொழுது அவர்கள் ஜெபிக்கின்ற ஜெபம் எதுவாக இருந்தது? இந்த தோமையாரின் வார்த்தைகள், என் ஆண்டவரே, என் தேவனே, இதோ இந்த அப்பத்திலும் ரசத்திலும் உம்முடைய பிரசன்னத்தை எமக்கு தருகிறீர் என்பதுதான். அவர் என்னை தொட்டால் என் இதய ஏக்கங்கள் தொலையும். Lord, our heart is restless until it rests in you. உம்மை அடைந்தால் அன்றி எம் ஆன்மா அமைதி காண்பதில்லை என்ற அருமையான வார்த்தைகளை நாம் ஜெபமாக அடிக்கடி சொல்ல பழகி கொள்ளலாம். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம்.
O Lord and our Lord, you who remain ever faithful, even when we are unfaithful, forgive our sins and grant that we may bear true witness to you before all men and women. என் ஆண்டவரே, என் தேவனே, என்றும் உம் நிலைத்த அன்பில் எங்களை திளைக்கச் செய்பவரே, நாங்கள் உம்மை புறக்கணிக்கும் போதும் எங்களை மன்னித்து அரவணைப்பீராக. உலகின் சகல மனிதரின் மத்தியில் உமக்கு உண்மையான சான்று பகர்வேனாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென். ஆமென். Let us pray. O God, we truly receive in this sacrament the body of your only begotten Son. Grant, we pray, that we may recognize him with the Apostle Thomas by faith as our Lord and our God, and proclaim him by our deeds and by our life. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்று தோமையாரின் திருவிழா. நமக்கு இயேசுவினுடைய விசுவாசத்தை கொடுத்தவர். அவருடைய திருநாளிலே என் பெயர் கொண்டதினால் இந்த திருப்பலியில் என்னோடு சேர்ந்து அருள் தந்தை வின்சென்ட் ஃபெரர் ஃப்ரம் கும்பகோணம் வந்திருக்கிறார்கள். அவர்கள் எங்களுடைய கிளாஸ்மேட் பேட்சில் மிக சீனியர், என்னை விட 10 வருடம் பெரியவர். இப்போ எனக்கு 74 வயதுன்னா அவருக்கு 84 வயது. இந்த வருடம் அவருக்கு கோல்டன் ஜூபிலி, 50 ஆண்டுகள். இப்பொழுது திருச்சிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஹோலி கிராஸ் சகோதரிகளுடைய கான்வென்ட்ல சாப்ளினாக இருக்கின்றார். அவருடைய வருகைக்கு நன்றி கூறுகின்றோம், அவரை வாழ்த்துகிறோம். 50 ஆண்டுகள் குருத்துவத்திலே பணி செய்து இருப்பது என்பது ஒரு பெரிய காரியம். மேலும் இன்று நீங்கள் எனக்கு வாழ்த்து கூறியதற்கெல்லாம் நன்றி பாராட்டுகின்றேன்.
Thomas அவர்களுக்கு இறைவன் செய்த எல்லா நன்மைகளுக்கு நன்றியாகவும், இந்த அன்பொலியை டிவியை மிக சிறப்பாக நடத்தி வருவதற்காகவும் அவர் வாழ்க என்று சொல்லி இறைவனுக்கு நல்ல ஆயுளையும் ஆசிரியம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பொன்னாடையை போர்த்தி அவரை வாழ்த்துகின்றேன்.
நன்றி. இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே,
என் சிநேகமாயிரும், என் சிநேகமாயிரும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
இயேசு மரி சூசை, எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. மகன் தூயாவின் பெயராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். இயேசுவே வாழ்க.
Good morning and God bless all of you.